அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரின் எழுநூற்றி எழுபத்தைந்தாவது நாடுகள் நாட்டு அந்நாளில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் நிறைந்த ஒரு சூழல். அதை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் போடுங்க. உங்கள் கமெண்டில் வச்சு தான் அந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்பொழுது உள்ள ட்ரம்ப்புக்கு ட்ரம்ப்போடைய பிளானுக்கு உலக அரங்கில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிவிட்டது. முதல் எதிர்ப்பு பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் என்ற special rapporteur, U N special rapporteur to the occupied territories of Palestine, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கான சிறப்பு தூதர். ஏன்னா அந்த இதை அல்பேனிஸை ரேப்போர்ட்டியர் மட்டும் சொல்லிட முடியாது, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள். அப்போ அவங்க அண்மையில ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய பிளான், அதாவது நீங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த இது மனித உரிமைகளுக்கு எதிரானது. ஒன்று, ஏற்கனவே நீங்கள் வகுத்து வச்சிருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் லா என்று சொல்லக்கூடிய சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. இஸ்ரேல் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நாடு, அது ஆக்கிரமிப்பு கட கடமைகளை செய்ய வேண்டும், உணவுப் பொருளை கொடுக்கணும்னு சொன்னீங்க, இன்னும் கொடுக்கல. அப்போ இஸ்ரேலுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் எழுநூத்தி எழுபத்தஞ்சு நாளாச்சு, சீஸ் ஃபயர் வந்து நிற்கல, சீஸ் ஃபயரை அதாவது தாக்குதல் நிற்கல, நித்தம் ஒரு ஒன்று ரெண்டு தாக்குதல் என்று இப்பொழுது நானூறு தாக்குதல்களை நடத்தி முடித்திருக்கிறது. அடுத்தது, இஸ்ரேல் வந்து ஒரு அப்பார்டைடு ஸ்டேட் என்பதை பெரிய அளவில் நிரூபிக்கும் வழியில் இஸ்ரேலிய சிறைகளில் வாழு வாடுகின்ற சித்திரவதைகளுக்கு உள்ளாகி இருக்கின்ற அவர்களை இனி கொலை செய்யலாம் என்ற ஒரு சட்டம். அந்த கொலையை லத்தல் இன்ஜின் இன்ஜெக்ஷன் போட்டு, அதாவது விஷ ஊசி போட்டு கொலை செய்யலாம் என்ற அளவுக்கு சட்டம் இயற்றுகிற அளவுக்கு ஒரு நாடு இருந்து கொண்டு இருக்கிறது. அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உறுப்பினர் என்று நீங்கள் சொல்லும்போது ஐக்கிய நாடுகள் சபை இதுவரை பேசி வந்த மனித உரிமை என்னாச்சு? மனித உரிமைகளை மீறக்கூடிய ஒரு நாட்டை இங்க நம்ம வைக்கக்கூடாது. அது வாண்டனா சட்டமே இயற்றி அதை செய்கிறது. ஆக்கிரமிப்பு மேற்கரையை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று ஒரு சட்டம். இதுக்கெல்லாம் இன்னும் ஐக்கிய நாடுகள் சபை தலையசைத்துக் கொண்டு இருப்பது, வேறு வேறு சக்திகள் இதில் வேறு வேறு சக்திகள் இதில் தலையிட்டு இந்த போரை வேறு திசைக்கு மாற்ற தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை யார் என்று அவர்கள் சொல்லவில்லை. பெரும்பாலும் அது ஈரானும் ஹூத்திஸாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஈராக் அதில் சில பங்குகளை வகிக்கும், லெபனானும் சில பங்குகளை வகிக்கும். அதனால இது இந்த கண்மூடித்தனம் வேறு வகையான எதிர்ப்புகளை ஏற்படுத்துகிறது. ட்ரம்ப் வந்து அரபு நாடுகளை மட்டுமே திருப்திப்படுத்தக்கூடிய அளவில் சில வார்த்தைகளை பேசிக்கொண்டு போய் வந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய ஒரு டிராப்டை நீங்கள் இங்கே ஒத்துக்கொண்டது தவறாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அது போலவே பாலஸ்தீன் கான்ஃபரன்சஸ் எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்காக உலகம் முழுவதும், ஐரோப்பா முழுவதும், உலகம் முழுவதும் இல்லை ஐரோப்பா முழுவதும் நடக்கின்ற கான்ஃபரன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்றாங்க. ஆனா இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஆர்ம்ஸ் எக்ஸிபிஷன் வச்சா அதை அலோவ் பண்றாங்க. கூட்டுப்படுகொலைகளை செய்த நாடு இங்கே வந்து ஆயுதங்களை விற்கிறது. அது அமெரிக்கா அனுப்பி கொடுக்கக்கூடிய ஆயுதம். கனடா இன்னும் மேல மேல ஒரு பேச்சு, இன்னும் அது உபரி பொருட்களை எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு வேண்டிய உபரி பொருட்களை இப்பவும் அனுப்பி கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய உச்சநீதிமன்றம் அங்கே தடை விதித்த போதும். ஆகவே நீங்கள் இந்த முரண்பாடுகளை களையவில்லை என்று சொன்னால் முரண்பாடுகளை களையவில்லை என்று சொன்னால் குழந்தைகளை சித்திரவதை செய்வதையும் கொலை செய்வதும் பல வீடியோக்கள் வெளியிலே வந்து விட்டது. வீடியோ போட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இஸ்ரேலிய சட்டத்துறை பெண்மணி கடைசியில் தற்கொலை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டால் அந்த அளவுக்கு அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாடுதான் இஸ்ரேல். அதன் பிறகு இன்னும் அதே ஐக்கிய நாடுகள் சபையின் ஐக்கிய நாடுகள் சபையின் எந்த தீர்மானத்தையும் அது நிறைவேற்றியது இல்லை. இப்பொழுதும் இந்த சீஸ்ஃபயரும் அப்படிதான் இருக்கு. அதனால அதை நீங்க ஒரேடியா தூக்கி வெளியே போட்டுட்டு அதை இஸ்ரேல் என்ற நாட்டை நீங்கள் அகற்றுவதை தேர மனித இனத்துக்கு விமோசனமான ஒரு வாழ்க்கையில் என்று காட்டமாக ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இதில் அவர் வரையிட்டு காட்டிய இந்த வரிகள் வேறு சக்திகள் இதில் தலையிட தயாராக இருக்கிறது என்பது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் கிரியேட் ஆயிருங்கன்னு நிறைய இராணுவ நோக்கர்கள் சொல்றாங்க. அதுல நம்ம நமக்கு தெரிஞ்சு ஈரான், ஹூத்திஸு, ஈராக்கு, லெபனான். ஆனால் அந்த சகோதரனுடைய பேச்சுக்கள் எதை காட்டுகிறது என்று சொன்னால் ரஷ்யா, சைனா இந்த ரெண்டும் கூட இதில் ஒரு ரெண்டாம் நிலையாவது வகிக்கும் இஸ்ரேலை அடுக்கி ஒடுக்குவதில். அப்போ எல்லாம் சேர்ந்து எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, ரிச்மண்ட் யூனிவர்சிட்டி, இந்த கிறிஸ்டியன் முஸ்லீம் அஃப கமிஷனுடைய தலைவர் இவர்களெல்லாம் சொன்னது போல இஸ்ரேல் வேகமாக தூர்ந்து கொண்டு இருக்கிறது உலக அரங்கு. சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு தகவலுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு புத்தகம் வந்திருக்கிறது, ஹிட்லர் ஒரு சிறந்த ஆட்சியாளர். உங்களுக்கு நேற்று வரைக்கும் ஹிட்லரை புகழ்ந்தவனே கிடையாது, ஹிட்லரா ஒரு பெரிய கொடுமையாளன். இப்போ ஹிட்லரை சிறந்த ஆட்சியாளர்னு சொல்றாங்க. எதுக்கு? இந்த யூதர்களை அன்று எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தினார் என்பதனால். அப்ப ஹோலோகாஸ்ட்ல ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவெல்லாம் இருக்கான், எப்படியெல்லாம் கொலை செய்தாரு ஹிட்லருன்னு சொல்லி அதை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடியெல்லாம். அதையும் விஞ்சி ஒரு நாடு இருக்கிறது, அது இஸ்ரேல். அதனால ஹிட்லர் கடைசியில சொன்ன வரிகள் இருக்கு பாருங்க, கொஞ்சம் பேரை நான் விட்டு வச்சிருக்கேன், இந்த யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஹிட்லரை ஒரு சிறந்த ஆட்சியாளர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாட்டுப்பற்றாளர், தன் நாட்டை சுரண்டி அழித்து கொளுத்து கொண்டிருந்த யூதர்களே யூதர்கள் இப்பொழுது எல்லோரும் அந்த ஹோலோகாஸ்ட் நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சில் நடந்த அந்த கொடூரங்களை எந்த பின்னணியில் பார்க்கிறார்கள் என்று சொன்னால், எப்படிப்பட்ட கொடுமையான ஒரு நாடாக இஸ்ரேல் இருக்கிறது. தான் கைது செய்து வைத்திருப்பவர்களை விசாரணையின்றி லெத்தல் இன்ஜெக்ஷன், அதாவது விஷ ஊசிகளை போட்டு கொல்லலாம் என்று சட்டம் ஏற்றுகின்ற ஒரு நாடு. இதை ஹிட்லர் கூட செய்ததில்லை. இதனால் எல்லா வகையிலும் ஹிட்லர் ஒரு சிறந்த ஆட்சியாளன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போய்கொண்டு இருக்கிறது. ஹிட்லருடைய கடைசி காலங்கள் போல்தான் மொத்த இஸ்ரேலுடைய கடைசி காலமும் இருக்கும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாய்கர் தவானா. அல்ஹம்துலில்லாஹி.